ஆதவ் அந்த ரெட்டியார் இருக்கார, ரெட்டியார் திருமாவையும் திமுக காரன்னு நினைக்கிறார் போல. ஏன் 40 வருஷம் குப்பை கொட்டிக்கிறோமே உனக்கு, 30 வருஷம் குப்பை கொட்டிக்கிறோமே, என்னை ஆக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு திமுக காரன் திமுக கிட்ட கேட்கலாம் சார். அதில் ஒரு நியாயம் இருக்குது சார், ஒரு லாஜிக் இருக்குது சார். நீ யாருக்கிட்ட கேட்குற? நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்ட ஆள்கிட்ட, கேட்ட கட்சிக்கிட்ட, அவங்கக்கிட்டே போய் கேட்குறீங்க. ஒரு 4 வருஷம் வந்து சினிமாவில் நடிச்சுட்டு இது துணை முதல்வர் ஆயிடுறாருன்னா, ஏம்பா அது அவரோட வாரிசுப்பா. கேட்குற கருத்து கரெக்டு, கேட்குற இடம் தப்பு இல்லை. நீ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆவறீங்கன்னா, ஆமாம், உன்னைய முதல்வர் ஆகிறதுக்கு அவங்க கட்சி வச்சுக்கிறாங்க. சரி, தேர்தல் சமயத்தில் கூட்டணி போய் சீட்லாம் கேட்டிங்களே சட்டமன்ற தேர்தலில், அப்போ அக்ரிமெண்ட் போட வேண்டியது தானே, ஆட்சி அதிகாரத்தில் நீ பங்கு வேணும்னு. அப்போ சொல்லியிருப்பார், ஏய் உன்னை இலையெடுக்க கூப்பிட்டா நீ தலையன்றியா, அதிகாரத்தில் கேட்குறவங்களுக்கு ஆகிட்டீங்களா எங்ககிட்டயே, கொஞ்சம் தள்ளி நில்லு, காற்று வரட்டும் அப்படி எங்கள் அண்ணனை அசிங்கப்படுத்தியிருப்பார்கள். இப்படி மொன சீட்டில் உட்காடுறேன், உன் இடுப்பு வரைக்கும் நான் குனிஞ்சி வணக்கம் பண்ணுறேன், அப்போ கூட உங்களுக்கு இறக்கம் வரலையடா. இப்படி நான் நடந்து கொண்டு இருக்கிற போதே நீங்கள் என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்கன்னா, உங்கள் எதிரில் வந்து நான் கால் மேலே கால் போட்டு உட்காந்தா என் காலையே கட் பண்ணி எடுத்துருவீங்க போல இருக்குதே. இயல்பாகவே அவர் திமுகவின் அடியாள் ஆகிட்டார், திமுக ஆளாவே ஆகிட்டார், திமுக எஸ்சி விங்காவே ஆகிட்டாரெல்லாம் இன்றைக்கி அதனால கேலி கிண்டல்லாம் பண்ணுறாங்க. இவெல்லாம் ஒரு 4 பேர் வச்சு கட்சி நடத்திருப்பானா? கட்சி நடத்துகிறவங்க முட்டை விடுற கோழிக்கு தானே சார் தெரியும் வழி. அவங்க வீட்டு கட்சி, அவங்க புள்ள, அவன் 4 வருஷம் சினிமாவில் நடிக்கிறாரு, 40 நாள் சினிமாவில் நடிக்கிறாரு. சினிமாவில் நடிக்கலனா கூட என்னோட அரசியல் வாரிசு இவர் தான்னா திமுக சார் எதிர்ப்பு வரணும். நீ என்னமோ 40-50 எம்எல்ஏ வச்சுங்கிற மாதிரி, ஏய் என்னைய கேட்காம எப்படியா நீ, நான் கூட்டணி கட்சி. seeman ரொம்ப நாளாக எங்கள் சமூகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கு, எங்களை வந்து முதல்வராக்கிறதுக்கோ துணை முதல்வராக்கிறதுக்கோ நீங்கள்லாம் சேர்ந்து நிற்கிறேன்னா நான்லாம் வரமாட்டேன் நான் சொல்ல போகிறாரு அவர். அதற்கான வழியை தேடணும். முட்டு சந்து மூத்திர சந்துன்னு தெரிஞ்சும் இல்லை நான் இந்த பக்கம் தான் வண்டி எடுத்துன்னு போவேன்னா என்ன சார் அர்த்தம் அது? என்னோட உழைப்பில் திமுக வந்திருக்குன்ற அதற்கான உரிய பங்கை நீ கேட்குற. எங்களோட உழைப்பில் vck வளர்ந்து பேசுகிற நிலைமைக்கு வந்திருக்குல்ல, எனக்கான பங்கு நான் கேட்குறேன்ல, என் பங்கை நீ கொடுத்துட்டு நீ உன் பங்கை நீ கேட்கணும். ஆனால் போராடுவதற்கு நாங்கள் பொறுக்கி திங்கிறதுக்கு வேற எவனாவா?
தனியார் தொலைக்காட்சியில் அவர் கொடுத்த பேட்டி வந்து மிகப்பெரிய சர்ச்சையாகிருச்சு. விசிகேவுக்கும் திமுகவுக்கும் சண்டையே ஆகிற அளவுக்கு கொண்டாந்துருச்சு. இன்னுமுமே அவர் தன்னுடைய ஸ்டாண்டில் நிலைப்பாடாக நிற்கிறார். ஏன் தலைவர் துணை முதலமைச்சர் ஆகிறதுல என்ன தப்பு? 4 வருஷத்துக்கு முன்னாடி படத்தில் நடிக்க வந்தவங்களாம் வந்து துணை முதலமைச்சர் ஆகும்போது ஏன் தலைவர் ஆகக்கூடாதுன்னு கேட்கறதுல நியாயமாக தானே சார் அவர் கேட்கறது?
நியாயம்தான். யார் நியாயம் இல்லைன்னு சொன்னது? நியாயம் இல்லைன்னு சொன்னவனெல்லாம் கூட்டாந்து வரோம், ஓரமாக நிற்க வைங்க.
அப்படி சொன்ன உடனே ஆ ராசா பேட்டி கொடுத்து திருமாவளவன் இதுக்கு ஒத்துக்க மாட்டாருன்ற மாதிரி சொல்கிறாரு சார் அவரு.
இதுதான் ஜோக்கு. இதில் திரும்ப ஒத்துக்க மாட்டாரம்மா.
அர்ஜுன் ஆதவ் ரெட்டியார், ரெட்டியார்னு நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறேன்னா தேடி கண்டுபிடிச்சி அவரை ரெட்டியாருன்றான் அப்படின்னு திருமாவளவன் பேசுகிறாரு.
ம்.
இப்படி உட்காந்துங்கன்னு பேசுகிறான், என்ன இப்படியா உட்கார முடியும்? இல்லை முன்னச்சேரில் வந்துடும் ஒன்றை மாதிரி. எங்கள் அண்ணன் அப்படி இருப்பார், அவர் வளர்ந்த விதம் அப்படி, நாங்கள் வளர்ந்த விதம் அப்படி இல்லை. ஆதவ் அந்த ரெட்டியார் இருக்கார, ரெட்டியார் திருமாவையும் திமுககாரன்னு நினைக்கிறார் போல. ஏன் 40 வருஷம் குப்பை கொட்டிக்கிறோமே உனக்கு, 30 வருஷம் குப்பை கொட்டிக்கிறோமே, என்னை ஆக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு திமுககாரன் திமுக கிட்ட கேட்கலாம் சார். அதில் ஒரு நியாயம் இருக்குது சார், ஒரு லாஜிக் இருக்குது சார். சார் இந்த கோரிக்கையை அசிங்கப்படுத்துகிறார் இவர். யார்கிட்ட கேட்கணும் சார்? ஒரு துரைமுருகன் கேட்குறாருன்னா ஒரு நியாயம் இருக்குது. என்னையா உங்கள் அப்பா கூட இருந்தேன், இல்லை உங்க அங்கே இருந்தேன், இங்கே இருந்தேன், அண்ணா கூட இருந்தேன், எம்ஜிஆர் கூட இருந்தேன், என்ன ஆகக்கூடாதா அப்படின்னு அந்த மனுஷன் கேட்குறாருன்னா அது ஒரு நியாயம் இருக்குது, அதில் ஒரு லாஜிக் இருக்குது. நீ யாருக்கிட்ட கேட்குற? நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்ட ஆள்கிட்ட, கேட்ட கட்சிக்கிட்ட, என் தலைவர் என்னடா இந்த ஒயின் ஷாப் இந்த டாஸ்மாக் விஷயத்துக்கு போய் பார்லிமெண்ட்டில் பேசினார்ல அவங்க தலைவர் எங்கள் அண்ணன், அந்த மாதிரிலாம் இருக்குது. இது கன்சிராம் சொல்லுவார், அதிகாரம் என்பது கேட்டு பெறுவதில்லை, கேட்கறது பிச்சை.
ம்.
அரசியல் அதிகாரத்தை பிடுங்கணும், பறிக்கணும்னுவார். ஏன்னா அவங்க கொண்டு போய் வச்சுன்னு அதை நம்ம பறிச்சு எடுக்கணும்னுவார். நீ யாருக்கிட்ட போய் கேட்குற? திமுக கிட்ட கேட்குற. உனக்கு உன்னை நிற்க வைக்கிறதுக்கு படாத பாடுபட்டு ஒரு தொகுதியை கேட்டார், அதுக்கே கொடுக்கல. அந்த ரிவெஞ்சிலேருந்து தான் இந்த மாதிரி பேசுகிறாரா என்னன்னு தெரில சார். நியாயமான கோரிக்கை அது. பட்டியல் சமூக மக்கள் 20% தமிழ்நாட்டில் இருக்கிறோம். நாங்களே அதிகாரத்துக்கு போக முடியவில்லை. அதை தடுக்கிறது திமுக, அதை தடுக்கிறது இந்த கட்சி, அந்த கட்சின்னு சொல்லுங்கள். அவங்கக்கிட்டே போய் கேட்குறீங்க. ஒரு 4 வருஷம் வந்து சினிமாவில் நடிச்சுட்டு இது துணை முதல்வர் அண்ணா, ஏம்பா அது அவரோட வாரிசுப்பா, இல்லை திருமாவளவனுக்கு வந்து அவங்க தான் அவரோட வாரிசுங்க, அவங்க திருமாவளவன் அந்த குடும்பத்தில் ஒருவர் அப்படின்னு லீகலாக சர்டிஃபிகேட்டையாவது காட்டு. ஒருத்த வீட்டு சொத்துல நமக்கு உரிமை வேணும்னா அவன் காம்பவுண்டில் உரிமை கேட்குறோம். அப்போ அவனோட லீகலாக இருந்தால் தான் நம்ம கேட்க முடியும். கேட்குற கருத்து கரெக்டு, கேட்குற இடம் தப்பு இல்லை. நீ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆவறீங்கன்னா ஆமாம், உன்னைய முதல்வர் ஆகிறதுக்கு அவங்க கட்சி வச்சுக்கிறாங்க. சரி, தேர்தல் சமயத்தில் கூட்டணி போய் சீட்லாம் கேட்டிங்களே சட்டமன்ற தேர்தலில், அப்போ அக்ரிமெண்ட் போட வேண்டியது தானே, ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேணும்னு. அப்போ சொல்லியிருப்பார், ஏய் உன்னை இலையெடுக்க கூப்பிட்டா நீ தலையன்றியா, அதிகாரத்தில் கேட்குற அளவுக்கு ஆகிட்டீங்களா, எங்ககிட்டயே கொஞ்சம் தள்ளி நில்லு, காற்று வரட்டும் அப்படி எங்கள் அண்ணனை அசிங்கப்படுத்தியிருப்பார்கள். அப்போது அண்ணன் கொடுக்கறத கொடுங்கடா சாமிங்களா அப்படின்னு வாங்கிட்டு வந்து உங்களிடம் போராடி தனிச்சின்னத்தில் நான் வாங்கியதே எனக்கு வெற்றின்றார் அண்ணன். ஏன்னா போன தேர்தலில்
உதயசூரியன்
உதயசூரியனில் யோ இதில் போய் நில்லு அப்படின்னா திமுகவின் உறுப்பினர் ஆகித்தான் அதில் நிற்க முடியும் இல்லையா? அதுதான் பிஃபார்ம் அப்போ தான் வரும். அப்படி நிற்க வச்சதுலே அப்பா இந்த தடவை பரவாயில்ல சாமி, கொடுத்த 2 தொகுதியில் 3 தொகுதி கேட்டேன், உனக்காக ரெட்டியாருக்காக ஒன்று கேட்டேன், அது அவங்க குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைலாம் அதை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நல்ல வேலை இந்த 2 கொடுத்தாங்க, 2ல் ஐயோ பழைய மாதிரியே போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் போய் நின்று இருக்கணும். பரவாயில்ல எஜமா, ரொம்ப புண்ணிய எஜமா அப்படின்னு வந்த எங்கள் அண்ணனை அவர் என்ன மனவழியோடு வந்திருப்பார். அந்த மனசு நம்மளாம் இப்போ சொல்கிறோம், பலர் கிண்டல் கேலி பண்ணுறாங்க, என்ன திரும்ப ஒன்று நிற்கவா ஒன்று விற்கவான்னு போன தடவையே கிண்டல் பண்ணாங்க அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அப்போது நம்ம இதை வந்து கேஷுவலாக விமர்சனம் பண்ணிடுறோம். ஆனால் எங்கள் அண்ணன் திருமாவளவன் நிலையிலிருந்து அதை பார்த்தோம்னா, பாவிங்க இப்படி மொன சீட்டில் உட்காடுறேன், உன் இடுப்பு வரைக்கும் நான் குனிஞ்சி வணக்கம் பண்ணுறேன், அப்போ கூட உங்களுக்கு இறக்கம் வரலையடா, நான் உங்களை மீறி போக மாட்டேன்னு. இப்படி நான் நடந்து கொண்டு இருக்கிற போதே நீங்கள் என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்கன்னா, உங்கள் எதிரில் வந்து நான் கால் மேலே கால் போட்டு உட்காந்தா என் காலையே கட் பண்ணி எடுத்துடுவீங்க போலக்குதே அப்படின்னு அந்த அண்ணன் மனசில் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பார். அப்படி தான் இன்னி வரைக்கும் காலம் ஓட்டுறார். யார் வந்து விடுதலை சிறுத்தைகளிலிருந்து திமுக விமர்சனம் பண்ணாலும் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், என்ன எங்களை உடைக்க பார்க்குறியா அப்படின்னா, ஏன் என்ன உடஞ்ச என்ன என்ன ஊர் மூடிட போதா அப்படின்னு அவருக்கும் தெரியும். தெரிஞ்சும் அந்த வார்த்தையை அடக்கி கொண்டு பேசுகிறார்.
ம்.
ஏன்னா ஒரு கட்சி நடத்துறது அவ்வளோ ஈஸி இல்லை சார். அண்ணன் சொல்கிறார்ல, வெக்கம் மானம் சூடு சொரணம் பார்த்தா அரசியல் செய்ய முடியாது.
ம்.
பெரிய கட்சிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். இயல்பாகவே அவர் திமுகவின் அடியாள் ஆயிட்டார், திமுக ஆளாவே ஆயிட்டார், திமுக எஸ்சி விங்காவே ஆயிட்டாரெல்லாம் இன்றைக்கி அதனால கேலி கிண்டல்லாம் பண்ணுறாங்க. இவெல்லாம் ஒரு 4 பேர் வச்சு கட்சி நடத்திருப்பானா? கட்சி நடத்துகிறவங்க முட்டை விடுற கோழிக்கு தானே சார் தெரியும் வழி. ஒரு கட்சி நடத்தினா தான் சார் எங்களுக்கு தெரியும். இன்றைக்கி பாருங்கள், இந்த ரெட்டியாரும் ஒன்று சொன்னார், என் கட்சி பொறுப்பாளர்கள், என்னால் எம்பி ஆக்கப்பட்டவர்கள், என்னால் எம்எல்ஏ ஆக்கப்பட்டவர்கள், இது என் கருத்துன்னு தெரிஞ்சும் இல்லை நான் சொன்னதை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி இவர் சொல்லியிருக்கான்னு தெரிஞ்சும் அந்த கருத்துக்கு எதிர்கருத்தை 4 பேர் பேசுகிறாங்க. இப்போ ஊடகங்கள் என்ன பேசுகிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் பிளவு அப்படின்றான். எனக்கு என்னென்னா, இதை பேச வைக்கிறதே திமுக தான். இந்த ரெட்டியார் அங்கேருந்து வந்தவர் தானே, திமுக பயிற்சி பட்டியலிருந்து உருவாக்கி வந்தவர் தான். இன்றைக்கு இவர்களோட நோக்கம் விடுதலை சிறுத்தைகள் ஒரு பிளவு இருக்கிறது என்று அரசல் பசலாக பேசப்பட்டது. அந்த விரிசலை இன்றைக்கு ஊர்ஜிதப்படுத்துகிற விதமாக ரெட்டியார் பேசியிருக்கார்.
ம்.
ரெட்டியார் யாருக்கிட்ட பேசியிருக்கணும்? அவங்க வீட்டு கட்சி, அவங்க புள்ள, அவன் 4 வருஷம் சினிமாவில் நடிக்கிறாரு, 40 நாள் சினிமாவில் நடிக்கிறாரு. சினிமாவில் நடிக்கலனா கூட என்னோடய அரசியல் வாரிசு இவர் தான்னா திமுக இல்லை சார் எதிர்ப்பு வரணும்.
ம்.
நீ என்னமோ 40-50 எம்எல்ஏ வச்சுங்கிற மாதிரி, ஏய் என்னைய கேட்காம எப்படியா நீ, நான் கூட்டணி கட்சி, நீ அதுக்கு ஒரு மாற்றா ஒரு அணியை ஏற்படுத்து, ஒரு பட்டியல் சமூகத்தவனைய நாங்கள் முதல்வர் ஆக்கிறோம்பா அப்படின்னு சொல்கிறவங்க கூட போய் நில்லு. எல்லாருக்கிட்டையும் குறைய இருக்கும். திமுகவும் நாங்களும் எங்களுக்கும் அவர்களுக்கும் எல்லாத்திலும் ஒத்து போகாது அப்படின்னு சொல்கிறல்ல, அதே மாதிரி உன்னை ஆக்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கூட நீ ஒத்து போக வேணாம். ஆக்கு seeman ஐ கூப்பிடு, seeman ரொம்ப நாளாக எங்கள் சமூகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கு, எங்களை வந்து முதல்வராக்கிறதுக்கோ துணை முதல்வராக்கிறதுக்கோ நீங்கள்லாம் சேர்ந்து நிற்கிறேன்னா நான்லாம் வரமாட்டேன் நான் சொல்ல போகிறாரு அவர். அப்போது அதற்கான வழியை தேடணும். முட்டு சந்து மூத்திர சந்துன்னு தெரிஞ்சும் இல்லை நான் இந்த பக்கம் தான் வண்டியை எடுத்துன்னு போவேன்னா என்ன சார் அர்த்தம் இது? எப்பா அது முட்டு சந்துப்பா, அந்த லேன் ஃபுல்லாக திமுகப்பா, அதில் போய் நீ என்னப்பா கேட்குற? எப்பா அவர் vck தலைவர்ப்பா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவருது, நீ உன்னைய போலே அவரையும் திமுக காரன் நினச்சி நீ போய் திமுகவில் கேட்குற. அப்போது வேண்டுமென்றே ஒரு குழப்பத்தை உண்டாக்கி இதுக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்குது, நீங்கள் எல்லாம் வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சுல்ல. நீ வந்து பங்கு கேட்குற, என்னோடய உழைப்பில் திமுக வந்திருக்குன்ற, அதற்கான உரிய பங்கை நீ கேட்குற, எங்களோட உழைப்பில் vck வளர்ந்து பேசுகிற நிலைமைக்கு வந்திருக்குல்ல, எனக்கான பங்கு நான் கேட்குறேன்ல, என் பங்கை நீ கொடுத்துட்டு நீ உன் பங்கை நீ கேட்கணும்.
ம்.
ஆனால் போராடுவதற்கு நாங்கள் பொறுக்கி திங்கிறதுக்கு வேற எவனாவா அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு வந்திருக்குல்ல. இந்த நிலையில் இவருக்கு 2 ப்ரோக்ராம் கொடுத்தாங்க சார். ஒன்று, சிறுத்தையை உன் கைக்குள்ளே கொண்டு வரணும், அது நடக்கலை, இவ்வளோ நாள் நடக்கலைல்ல, இவ்வளோ செலவு பண்ணியோம், சரி இன்னும் கொஞ்சம் பேர் உன் ஆளாக கவர் பண்ண முடியுமா பாரு. இப்போ நாம் ஏற்கனவே கொஞ்சம் பேர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பிளவை பெரிதுபடுத்தி வெளியில் தெரியவி. அரசல் பரசலாக சொல்கிறாங்க, அப்போ அந்த எம்எல்ஏ திமுக ஆகிட்டார், இந்த எம்எல்ஏ திமுக ஆகிட்டாருன்னு. ஆனால் இந்த மொத்த பேரும் ஒரே இடத்துல நிற்கலைல்ல.
ம்.
இன்றைக்கி ஒரு 4 பேர் வரிசையில் மொதல் வரிசையில் நின்றுட்டாங்கல்ல, அடுத்து இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க, அவங்க already they are become DMK. அப்போது எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல. அண்ணன் ஒரு ஆளாக ரெட்டியார் கூட நிற்கிறார். திமுக கருணாநிதி அவர்கள் நான் ஒரு பெரிய லிஸ்ட்டு வச்சுருக்கேன், என்கிட்ட ஒரு 10-15 லிஸ்ட்டு இருக்குது, எந்தெந்த கட்சியை எப்படி உடைச்சி பல கட்சிகளுக்கு ஸ்தாபகராக மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் எப்படி மாறினார். அப்போ அப்படி இருக்கிறவங்க தான் திரும்பவே திமுகவை தாண்டி போகலனாலும் இருக்கணுமே நம்மக்கிட்ட கொஞ்சம் பேர். இப்போ திமுகவை திரும்பவும் திமுக தான் ஆதரிக்க போகிறாரு, விடுதலை சிறுத்தைகள்லேருந்து எடுத்தவங்களும் திமுக தானே ஆதரிக்க போகிறாங்க, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்ற மனநிலையில் அவர்கள் செய்த வேலையின் வெளிப்பாடு தான் இன்றைக்கி. இப்போ சொல்கிறாங்க, உயர்நிலை குழுவை கூப்பிட்டு அதுக்கான முடிவு எடுப்போம்.
ம்.
உயர்நிலை குழுவில் தான் இப்போ 4 பேர் சொல்லிட்டாங்களே, இன்னும் 2 பேர் அவங்களும் இவங்க பக்கம் தான் நிற்பாங்க. அப்போ என்ன முடிவு வரும்? அப்போ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக இவரை எடுக்க வேண்டியிருக்குன்னு வச்சுக்க. இப்போ இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கொஞ்சம் பேர் ஆதரவாகிட்டான், யாருக்கு? ரெட்டியாக இருக்குது.
அண்ணன் வந்து கரெக்டாக தானே சொன்னார், ரெட்டியார் கரெக்டாக தானே சொன்னார், என்ன இவரு என்ன பேக் ஆகுறாரு, திமுக அடிமையாக திருமாவளவன் மாறிட்டாரோ சுத்தமாக, அதுக்கு ரெட்டியாரே பரவாயில்ல பொழுதே அப்படின்னு ஒரு 4 பேர் அவர் பக்கம் நிற்போம். இந்த ரெட்டியார் வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பிளான் இருக்குது, கொடுத்துருக்காங்க. அது எப்படி 100% ஒர்க் அவுட் ஆகிடுமான்னு தெரில. ஏப்பா நீ இங்கே இருக்கிறத நீ அங்கே போகணுன்னு வச்சுக்க, நீ பண்ணுற செலவுக்கு, நீ இருக்கிற ஸ்டைலுக்கு, நீ இருக்கிற அழகுக்கு உனக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு தகுதி, நீ வந்து கீழ்சாதி இல்லை, சாரி நீ இவர்கள் பார்வையில் கீழ்சாதி இல்லையா, நீ வந்து எஸ்சி இல்லை, உனக்கு அங்கே எதிர்காலம் நல்லா இருக்குது. டக்குன்னு எடுத்த உடனே ஒரு பாய்ச்சல்ல அவங்க என்ன அதிகாரத்தை நோக்கி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி பாரு, அவங்கள செட் பண்ணி எப்படி இதை டெஸ்ட்ராய் பண்ணியோ அந்த மாதிரி அவங்க சிந்தனையை டெஸ்ட்ராய் பண்ணி ஒன்று தனியாக நிற்க வை, அப்படியே நீ இல்லை கூட்டணி கேட்டிங்கன்னா நம்ம பக்கம் கொண்டாந்துரு அப்படின்னு சில ப்ராஜெக்டில் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. எவன் எங்கே போனான்னா எங்களுக்கு அது கவலை இல்லை. ஒரு மிகச்சிறந்த இயக்கம், நம்ம அதெல்லாம் மறக்கக்கூடாது. எவ்வளவோ தியாகங்களை பண்ணி இந்த மக்களுக்கான கடைசி இயக்கமாக அது இருந்து இந்த தலைமுறை தியாக தலைமுறை அப்படின்னு சொல்லி பல்வேறு வெளியே சொல்ல முடியாத சம்பவங்கள் அந்த கட்சியில் நடந்தன. அந்த சம்பவங்களில் இந்த சமூகத்தை சாராதவர்கள்லாம் எங்கள் சமூக பெண்கள் பல பாதிப்புக்குள்ளாகிற போது தன் உயிரை பணையம் வைத்து பல வேலைகள்லாம் செஞ்சு பலரின் உயிர் தியாகத்தில் வளர்ந்த கட்சி இது. இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள்லாம் இவ்வளோ பெரிய ஊர் முழுக்க இன்றைக்கி கட்சியாக இருக்குன்னா இந்த கட்சியை தூக்கி நிறுத்தியவர்கள் ஆரம்ப காலத்தில் வேறு, அதுக்கான வேறு வேலைகள் நடந்தது. அதன் பலனை அதை தூக்கி நிறுத்தவர்கள் யாரும் அனுபவிக்கல. அது ஒரு சமூகத்துக்கான செய்த வேலைன்னு வச்சுங்க. நாம் ஒன்று இன்றைக்கி இந்த சமூகத்துக்காக இந்த வேலையை செஞ்சால் நாளைக்கு கூலி வரும், பிழைப்பு அது வரும் அப்படின்லாம் இல்லை. அது ஒரு மைண்ட் செட். சமூகத்தில் பிறந்தோம், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதற்கான தீர்வு தான். இப்போ இந்த அரசியல் வந்து சரியில்லை, அது வேறு அரசியல், அப்படி இப்படின்னு பல பேர் பல வேலைகளை செஞ்சாங்க சார். இப்போ ஊர் கூடி தேர் இழுத்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் என்ற தேரை பல பேர் இழுத்தாங்க சார். கடைசியில் அம்பேத்கர் சொன்னார், நான் ஒரு தேரை இழுத்து வந்தேன், அந்த தேரை உன்னால் முடிந்தால் முன்னோக்கி நகர்த்து, தயவுசெய்து பின்னோக்கி நகர்த்திடாதீங்கன்னு. பின்னோக்கி நகர்த்தினா கூட பரவாயில்ல, எதுவுமே அன்னாரி வளத்துக்குள்ளே நவுத்தி எல்லாம் விட்டாங்க அந்த தேரை. அதில் ஒரு வருத்தம் இருக்குது. பட் அந்த வருத்தம் கூட ப்ராக்டிக்கலாக அவர் நிலையிலிருந்து பார்க்குற போது அதுக்கு அவர் பல காரணங்களை சொல்வார். எங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லுவார். அதால் இது வந்து என்ன சொல்கிறது, நாம் செய்த தவறுகளால் நாம் வந்து அனுபவிக்கிறோம். திருமாவளவன் அவர்கள் எங்கள் அண்ணன் செய்த சில காம்ப்ரமைஸுகளால் இன்றைக்கு கை அறுபட்ட நிலையில் கையை விரித்து என்கிட்ட ஒன்றும் இல்லை, எல்லாவனும் பாவிலாம் அந்த பக்கம் இருக்கான்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு விசிகா முட்டி தள்ளப்பட்டிருக்கு.